Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை Gravy. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், கல் உப்பு வச்சுருக்கேன், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு மூணு முட்டையை வந்து குக்கரில் வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி அதை நல்லா ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வந்து சாஃப்டாக வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகணும், அது வரைக்கும் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெறும் ஆயிலில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இது ரெண்டும் நல்லா வதங்கினோடனே உடனே நம்ம ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி பழம் நல்லா மசியணும், அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள், ஒரு பிங்க் கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே அடி பிடிச்சிடக்கூடாது. அடுப்பு அதை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் வந்து இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு நல்லா வந்து வேக விடுங்க. இதெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வேகணும். அந்த அளவுக்கு நமக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து நல்லா வந்து வேகணும். அந்த தக்காளி பழம் இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து குழ குழைவாக வந்து வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டை எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணி கரண்டி வச்சு கிளறாமல் அதை நல்லா வந்து வேக விடுங்க. அப்போ தான் வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து அந்த முட்டையில் நல்லா ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிஷ் வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, ரைஸ்க்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நல்லா வேக விட்டிங்கன்னா நம்மளோட முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், லைட்டாக வந்து அது உடையாமல் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு வேக வச்சிங்கன்னா நம்ம முட்டை தொக்கு ரெடி, அவ்வளோதாங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோஸை பார்க்க முடியும். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.